வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அரச பரீட்சை தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கான அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றின் இருபத்தி ஒன்பதாவது வினாவுக்கு விடை காணும் விரிவான விளக்கம். உருவில் கோல் பியில் இடப்பட்டுள்ள மூன்று சில்லுகளையும் கோல் கியூவை பயன்படுத்தி கோல் ஆறிற்கு அதே ஒழுங்குமுறையில் இருக்கும் விதத்தில் பின்வரும் நிபந்தனைகளுக்கு அமைய மாற்ற வேண்டும். ஒரு தடவையில் ஒரு சில்லு மட்டுமே அகற்றப்பட வேண்டும் முடியும். எப்போதும் மேலே உள்ளே சில்லே அகற்றப்பட முடியும். அகற்றப்பட்ட சில்லை கையில் வைத்திருக்காது கோலில் இடுதல் வேண்டும். கோலில் சிறிய சில்லுக்கு மேலே பெரிய சில்லை இட முடியாது. இதற்கேற்ப மூன்று சில்லுகளையும் கோல் ஆறுக்கு மாற்றுவதற்கு செய்ய வேண்டிய மிக குறைந்தளவு மாற்றுதல்களின் எண்ணிக்கை எத்தனை? வினாவை விளங்கிக் கொள்வோம். இங்கே கோல் பி என தரப்பட்டுள்ள கோலில் உள்ள மூன்று சில்லுகளையும், இந்த கோலில் இருக்கின்ற மூன்று சில்லுகளையும் இந்த கியூ என்கின்ற கோலை பயன்படுத்தி ஆறுக்கு முறையே அதில் உள்ளது போல் மாற்றுதல் வேண்டும். அதற்கு இங்கே தரப்பட்ட நிபந்தனைகள், ஒரு தடவையில் ஒரு சில்லு மட்டுமே அகற்றப்பட முடியும். இதில் இருந்து ஒரு சில்லை அகற்றினால் அதை எப்போதும் மேலே உள்ளே சில்லை அகற்றப்படும், மேலே உள்ளதான் அகற்ற வேண்டும். அகற்றப்பட்ட சில்லை கையில வைத்திருக்காது ஏதாவது ஒரு கோலில் இடுதல் வேண்டும். இது அகற்றினால் ஒன்றில் இது அல்லது இது எங்கேயோ போட்டு கொடுத்தால் அடுத்த கோலை மேலே எடுக்க வேண்டும், அடுத்த சில்லை எடுக்க வேண்டும். கோலில் சிறிய சில்லுக்கு மேலே பெரிய சில்லை வைக்க முடியாது. அதாவது சிறிய சில்லுக்கு மேலே பெரிய சில்லு வைக்க முடியாது. பெரிய சில்லுக்கு மேலே தான் சிறிய சில்லு வைக்கலாம் என்பது நிபந்தனை. இந்த நாலு நிபந்தனைகளுக்கும் அமைய இப்ப வினாவிற்கு வருவோம். இதற்கேற்ப மூன்று சில்லுகளையும் கோல் ஆறுக்கு மாற்றுவதற்கு செய்ய வேண்டிய மிக குறைந்தளவு மாற்றுதல்களின் எண்ணிக்கை எத்தனை என்று கேட்கப்படுது. மிக குறைந்த அளவு எண்ணிக்கை. அப்ப நாங்கள் இதற்கு விடை மூலம் அணுகுவதற்கு முதலாவது மூன்று என்றது பொருந்துமா என்றால், அப்படி என்றால் இந்த மூன்றையும் கையில் எடுத்து வைத்துக் கொண்டு அப்படியே கொண்டு மூன்றையும் போட வேணும். அது சாத்தியமில்லை. ஏனென்றால் எப்போதும் ஒரு சில்லை அகற்ற வேண்டும், அகற்றிய சில்லை கையில வைத்திருக்க கூடாது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த முறை சாத்தியமில்லை. அப்ப முதலாவது விடை பொருந்தாது. இப்ப நாங்க இரண்டாவது விடைக்குரிய நிபந்தனைகளுக்கு ஏற்ப பார்ப்போமாயிருந்தால், இப்ப அதாவது இரண்டாவது முறையின்படி முதல் சில்லை எடுத்து இங்கே இடுதல் வேண்டும்.
இரண்டாவது சில்லை இங்கே இடுதல் வேண்டும். பிறகு முதல் சில்லை மீள இங்கே இடுதல் வேண்டும். அப்ப இங்கே செய்யப்பட்ட நடவடிக்கைகளின் எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று. இறுதியாகத்தான் இது செய்த பிறகுதான் இந்த பெரிய சில்லை கொண்டு வந்து இங்கே அடியிலே போடக்கூடியதாக இருக்கின்றது. அது நாலாவது நடவடிக்கை. இப்ப இதிலே பெரிய நடுத்தரத்துக்கு மேல சின்னன் இருக்கிறது, சின்னனை எடுத்து இங்க போட வேண்டும், அது ஐந்தாவது. நடுத்தரமானதை கொண்டு வந்து இங்க போடணும் ஆறாவது. பிறகு இங்கே வைக்கப்பட்ட சிறிதை கொண்டு வந்து இங்கு போடணும் ஏழாவது. இப்படியான ஏழு தடவைகள்ல மிக குறைந்த அளவிலே மாறுபாடுகள் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது மூன்றாவது விடைக்கு ஏதும் பொருந்துமா என்று பார்ப்போம். அதாவது சில வேளை அதிக தடவைகளில் மாற்றுதல் செய்யப்பட்டால் அந்த எண்ணிக்கை யாது என்று கேட்கப்பட்டால் சில மூ சில வேளை மூன்றாவது பொருந்தக்கூடும் என்பதற்காக நாங்கள் இந்த முறையில செய்து பார்ப்போம். சின்னதை கொண்டு வந்து இங்க போடுறோம், பெருசா கொண்டு வந்து இங்க போடுறோம். இப்ப இந்த மாறுபாடுகளை செய்ய முடியாம இருக்கின்றது. இதை எடுத்து போடுவதற்கு இடமே இல்லை. அப்ப நாங்க சின்னனை இங்க போட்டு இருக்கிறோம், சின்னனுக்கு மேல பெருசு வைக்க முடியாது. ஆனபடியால் இந்த இப்ப இதை கொண்டு வந்து இங்கே போட முடியாது. அப்ப சின்னனை திரும்ப இங்கே எடுத்து வச்சு விட்டு திரும்ப நடுத்தரத்தை இங்க கொண்டு வந்து பிறகு சின்னனை கொண்டு வர வேண்டி இருக்கும். அப்படி அமைகிற போது சில வேளை பதினொன்று அதிக அளவுக்கு பொருத்தமாக இருக்கலாம். அதையும் ஒரு தடவை பார்த்து விடுவோம். அதாவது முதல்ல சிறிதை கொண்டு வந்து இங்க வைத்தோம், பிறகு நடுத்தரத்தை இங்க வைத்தோம். பிறகு இப்போ உங்களுக்கு புரிந்துவிட்டது, பெருசை எடுப்பதற்கு சிறிதை நாங்கள் கொண்டு வந்து இங்க வைத்தால் மூன்றாவது, திரும்ப இதை கொண்டு வந்து நாலாவது இங்க வைக்கின்றோம். அதாவது நடுத்தரத்தை இப்ப சிறிதை எடுத்து நடுத்தரத்துக்கு மேல போடுகிறோம் ஐந்தாவது, பெரிதை எடுத்து இங்கே போடுகிறோம் ஆறாவது, பிறகு சிறிதை எடுத்து இங்கே போடுகின்றோம் ஏழாவது, பெரிதை எடுத்து இங்கே போடுகிறோம் எட்டாவது, பிறகு சிறிதை திரும்ப கொண்டு வருகிறோம் ஒன்பதாவது. அப்ப பதினொன்று என்ற நடைமுறைக்கு விடையே இல்லை, இதையும் பொருந்தாது. ஆகவே பொருத்தமான விடை ஏழு என்பது தெளிவடையுங்கள். நன்று.